ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு வேலையாக வந்து ராமேஸ்வரத்துலேருந்து தனுஷ்கோடி போயிருந்தேன். அங்கே வந்து மழைநீர் தேங்கி இருந்துச்சு. அந்த மழை நீரை வந்து ஒரு தாத்தா வந்து மீன் பிடிச்சிருந்தாங்க வலை போட்டு. அந்த வலையில் வந்து மீன் மாட்டுதா மாட்டலையா வந்து வாங்க பார்ப்போம்.
அந்த மழை தண்ணியில் தாத்தா என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அந்த கம்பை எடுத்துக்கிட்டு அந்த தண்ணீரில் கம்பை வச்சு ரொம்ப நேரமாக அடிச்சிட்டு இருந்தார் அந்த தாத்தா. ஏன் அவர் தண்ணியை போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்காருன்னா, அப்பந்தான் மீன்கள் எல்லாமே ஒன் சைடாக அந்த தாத்தா வலை செட் பண்ணி வச்சுருக்காருல்ல, மீன்கள் எல்லாமே வலையை நோக்கி ஓடி வலையில் மாட்டிக்கிடும். அதைத்தான் ரொம்ப நேரமாக பண்ணிட்டு இருந்தார். அதை பார்க்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருந்தது. கடைசியில் மீன்கள் எல்லாம் வலையில் மாட்டிக்கிட்ட அப்புறம் அந்த தாத்தா வலையை போய் எடுத்தார்.
வீடியோ பொறுத்து நீங்கள் வாய்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும். வாய்ஸ் ஃபுல்லாக கொடுங்க. கம்மா மீன், கம்மா மீன்.
ஐயா மீனை இங்க எடுத்து காட்டுங்க.
இதோ மேலே எடுத்துகிட்டு வருவோம்ல அப்போ.
அந்த வலையை எடுத்து பார்த்தா நிறையா கெண்டை மீன் மாட்டி இருந்ததுங்க.
நம்மள என்ன முக்கியம்?
என்ன இந்த மழை நீரை இவ்வளவு கெண்டை மீன் மாட்டி இருக்குன்னு ஆச்சரியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஒரு சில கடல் மீனும் இருந்துச்சு. அந்த மீன்கள் எல்லாம் அந்த தாத்தா வலையில இருந்து பிரித்து எடுக்கும்போது அதை நம்மளும் கையில் எடுத்து பார்த்தோம். அது எவ்வளோ அழகாக துள்ளி குதிச்சது, பார்க்கவே ரொம்ப அழகாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த மழை தண்ணியில் இவ்வளவு கெண்டை மீன்களும் ஒரு சில கடல் மீன்களும் எப்படி இங்கே வந்தது தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
இது மீன் டிஷ். இதுதான் கடலில் உள்ள மீன். இதெல்லாம் இங்கே ஆற்றுக்குள்ள கிடக்கிற மீன். இதுதான் கடலில் உள்ள மீன். இந்த வெள்ளையாக இருக்காது, பூவாளின்னு சொல்லுவாங்களே அந்த மீன்.
ஐயா, அந்த கடல் மீன் இங்கே எப்படி வந்துச்சு?
எப்படி போன வருஷம் வந்தது, இந்த வருஷம் வரல.
அதான்
போன வருஷம் முட்டை விட்டு கிடக்கும்ல, அதில் எப்படி உற்பத்தி ஆயிடுச்சு.
சரி சரி,
இந்த வருஷம் வரல மீன். இந்த வருஷம் மழை கம்மியில், தண்ணி வரல, கடல் தண்ணி இங்கே வரல, அதனால மீன் வரல, கடல் மீன்.
ஆமாம் ஆமாம்.
போன வருஷம் நிறைய மீன் வந்துருந்துச்சு கடல் மீன். இந்த வருஷம் இது இது கெண்டைன்னு சொல்லுவாங்க.
இது என்ன மீன் ஐயா? கெண்டைன்னா குளத்து கெண்டையா?
குளத்தில் இந்த கப்பலாத்துன்னு சொல்லுவாங்களா அது. இது முரடாகும், ஈரம் சின்னது, பெருசாக காணாம். பெருசு ஒரு மீனோட வெளியிலையே. சரி வாங்க போ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.